ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பாலாபிஷேகம், நீல நிறமாக மாறும் பால், கலச பூஜை செய்யும் முறை, வீடியோ அனைத்தையும் பாருங்கள்.
DEEPAM EYARKKAI டிவி உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி நாம் பொள்ளாச்சி ரோட்டில் போயிட்டுருக்கிறோம். பொதுவாக ஈச்சனாரி இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பல திருக்கோயில்கள் இருக்கும். நிறையா திருக்கோயில்களை நம்ம DEEPAM EYARKKAI சேனலில் பார்த்துருக்கோம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது மலுமிச்சம்பட்டியில் இருக்கிற நாகசக்தி அம்மன் தியான பீடத்துக்கு போயிட்டுருக்கோம். அங்கே பலவிதமான சித்தர்களை அவர் வழிபடுறாரு. அவர் நிறையா ஆன்மீகத்தை வளர்த்துறதுக்கு உண்டான செயலை பாபுஜி சாமிகள் செய்துட்ருக்காரு. இன்னைக்கு
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பக்தர்களெல்லாம் வந்து பாலாபிஷேகம் கற்பக்கிரகத்துக்குள்ளேயே போய் சுவாமிக்கு அபிஷேகம் செய்வாங்க. அதுபோல் பாபுஜி சுவாமிகள்கிட்ட தங்களுடைய குறைகளை எலுமிச்சம்பழம் கொண்டு வந்து அவர்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு அது தீர்வு சொல்லுவார். வாங்க அதையெல்லாம் பார்க்கலாம். நாகசக்தி அம்மனே போற்றி. ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றி. ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றி. சக்தி சக்தி நாகசக்தி அம்மனே போற்றி போற்றி போற்றி. விநாயகப் பெருமானே போற்றி போற்றி போற்றி. பிள்ளையார் அப்பனே போற்றி போற்றி.
கடன் தொல்லைகள், பணப்பிரச்சனை எல்லாத்தையும் உங்க பேரு ஊரோட சொல்லி இங்க கனி வந்துருங்க. சும்மா வந்து நிக்க வேண்டாம். உங்க பிரச்சனையெல்லாம் சொல்லுங்க. அதை முழுசா கேட்கறதுக்கு தான் நான் இந்த பிறவியும் எடுத்திருக்கேன். இந்தாப்பா. கனி ஊத்தி முடிச்ச உடனே பாலபிஷேகம் உங்க கையால பண்ணிட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஊதுபத்தி பேக்கெட்ல ஊதுபத்தி பத்த வச்சு போய் காளிக்கு காமிச்சு போட்டு வந்துருங்க. காளி தேவிக்கு உங்க வேண்டுதல் சொல்லிட்டு வாங்க. ஓம் சக்தி ஓம்.
கலச பூஜை செய்யும் வழிமுறைகளை எடுத்துச் சொல்லுகிறார். கவனமாக கேளுங்கள்.
செவ்வாடை அணிந்து மாலை போடும் போதே எல்லா உயிரும் இன்புற்று வாழணும் மாலை நம்ம போட்டுக்கணும்.
அப்புறம் எச்சப்படாம பிரசாதம் எல்லாம் எடுத்து தனி
இப்படி வாங்க.
வச்சிடணும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு இலையில பச்சரிசி போட்டு ஓம் என்
என்ற பிரணவ மந்திரத்தை எழுதணும். அதுக்கு மேல
கலசத்தை நிறுத்தணும். கலசத்துல வந்து ஒரு ரூபாய் காயின் அஞ்சு, ஒரு எலுமிச்சம்பழம், கொஞ்சம் திருநீர், பச்சை கற்பூரம். இது வந்து புதிய தீர்த்த நல்ல தண்ணி ஊற்றி வச்சிடணும். அதுக்கப்புறம் நீங்க வந்து ஜவ்வாது போடலாம், பன்னீர் போடலாம், எவ்வளவு வாசனை திரவியங்கள் எது வேணாலும் அம்மாவுக்கு பிடிக்கும் போடலாம். அது போக நீங்க வந்து என்ன பண்ணணும்னா ஒரு மாயிலை அல்லது வெற்றிலை அல்லது வேப்பிலை, அது வந்து இந்த காம்பு வந்து உள்ள இருக்கிற மாதிரி வச்சு வைக்கணும். ஏதோ ஒரு இலை, மாயிலை, வெற்றிலை, வேப்பிலை எது வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்கு மேல தேங்காயை நம்ம வந்து சிவன், ஏன்னா முக்கண்ணுடைய சிவனை நினைத்து பார்வதி அம்மாவை நினைத்து நம்ம தேங்காயை மேல வைக்கணும். மேல வச்சு அவங்களுக்கு சந்தனம்
குங்குமம் இட்டு பூ வைக்கணும்.
வைக்கணும். இதுதான் கலசத்தோட முறை. அப்போ ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வாழை இலையில வச்சு இந்த ஓரத்துல குங்குமம் தடவி ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சிடணும். அப்ப நெய்வேத்தியம் தனியா எடுத்து வைக்கணும். எது வேணாலும் வைக்கலாம். பால், பழம், அவல் போட்டு பாயாசம் வைக்கலாம். நம்ம வீட்டுல என்ன இருக்குதோ அம்மா வந்து அது வேணும் இது வேணும் கேட்க
மாட்டாங்க. உண்மையான அன்பு இருந்து நம்ம பக்தி இருக்கணும்.
உண்மையான பக்தி இருந்தா அம்மா வந்து கண்டிப்பா எந்த வீடா இருந்தாலும் வந்து நம்ம வீட்டுல வந்து நமக்கு இறையருள் தருவாங்க. அது போல நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு தீர்த்தம் சொம்பு ரெடி பண்ணி வச்சுக்கணும், சின்னதா செம்புல. அதுலயும் நல்ல தண்ணி, பச்சை,
கற்பூரம், திருநீர், மஞ்சள் எல்லாம் எடுத்து வச்சுக்கணும்.
அப்ப தேங்காய் பழம் உடைச்சு நம்ம பிரசாதம் வச்சாச்சு. நம்ம பரம பரமசிவனையும் பார்வதியும் நினைச்சு வச்சாச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு வெற்றிலையில விநாயகரை பிள்ளையார பிடிச்சு வைக்கணும். பிடிச்சு வச்சு அவருக்கு ஒரு குங்குமம் வச்சு ஒரு ரூபாய் காயின் எடுத்து வைக்கணும். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா பிள்ளையார பிடிச்சு வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், ஒரு பூவை எடுத்து இப்படி வரசித்தி விநாயகனே வரும் வினை தீர்ப்பவனே, வருகின்ற அன்பருக்கு வழிகாட்டும் நாயகனே, தரமான வாழ்வளிக்க உன் தாய்க்கு சொல்லுவாய், தரமான வாழ்வளிக்க சொல்லுவாய், தரமான வாழ்வளிக்க உன் தம்பி முருகனுக்கு சொல்லுவாய், அத்தனே சித்தனே ஆறுமுக கந்தனின் அருமை சகோதரனே, எங்கள் மலுமிச்சம்பட்டி வாழ் திரு நாக விநாயகனே, உன் திருவடியே சரணம் அப்படின்ட்டு அந்த பூவை எடுத்து நம்ம விநாயகர் திருவடியில போட்டுறணும். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும், அம்மாவை நம்ம நினைச்சு நம்ம வீட்டுல இருக்கிற கஷ்டத்தை நினைச்சு, அம்மா நம்ம கலச பூஜை வைக்கிறேன், என்னோட பிரச்சனை ஒரு ஒரு பிரச்சனையா தான் நம்ம அம்மா தீர்த்து வைப்பாங்க. நம்ம எல்லாம் கொண்டு அவங்ககிட்ட இது பண்ண முடியாது. அதனால குழந்தை வேணுமா, குழந்தை வர கேட்கலாம், வீடு இல்லைன்னா கேட்கலாம், வீட்டுல பிரச்சனை கேட்கலாம். அது போக இந்த தேங்காய் இந்த கலசத்துல சிகப்பு துண்டு இல்லாட்டி மஞ்சள் இல்லாட்டி பச்சை எது ஒன்னாலும் கட்டிக்கலாம், நூல் கட்டணுங்கிறது அவசியம் இல்லை. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா இப்படி பூவை எடுத்து கலசம் வைத்து உன்னை நானும் அழைப்பேனே. கற்பூர நாயகியே வந்தருள்வாயே, நாகமலையில் வீற்றிருக்கும் நாக சத்தியம்மா, நம்பினோரை கைவிடாத தேவி நீயம்மா. அந்த நாலு வரியே கலசத்தை வச்சு நம்ம பாடும்போது நம்ம பிரச்சனையெல்லாம் அம்மா தீர்த்து வைப்பாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு பூவா எடுத்து ஓம் சக்தியே நாக சக்தியே போற்றி விநாயகர் காமிச்சிட்டு அப்படியே கலசத்துல போட்டுடணும். இப்படி நமக்கு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. நமக்கு வந்து நம்மளோட பிரச்சனைகளை தான் நம்ம கேட்டு நம்ம உங்கள்கிட்ட அழுகுறோம். நமக்கு இங்க உட்கார்ந்துருக்க அத்தனை பேர்த்துக்கு நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது பேர்த்துக்கு பிரச்சனை தான். கவலைப்படாதீங்க. நம்ம அம்மாவும் நம்ம குரு பாபுஜி இருக்கிறாங்க. நமக்கு வந்து ஒரு பிரச்சனைனா நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கிறாங்க. யாரும் நல்லது சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளு கிடையாது. கெட்டது சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால யார்கிட்டையும் உங்க பிரச்சனையை அக்கம் பக்கம் எதுவும் சொல்ல வேண்டாம். நம்ம குருஜிட்ட வந்து சொல்லுங்க, அம்மாட்டையும் சொல்லுங்க. அவர் அதுக்கு ஒரு கோடு போடுவார். நம்ம அந்த கோட்டு மேல போயிட்டா நம்ம பிரச்சனை சால்வ் ஆகும். இல்லைன்னா நம்ம அனாவசியமா நினைச்சா அது வந்து நமக்கு திருப்பி நமக்கு பிரச்சனை தீராது. அதனாலதான் நான் சொல்றேன், நம்ம நமக்கு நம்ம பிரச்சனை தீர்க்கறதுக்கு இப்படி ஒரு ஆலயம் எழுப்பி இந்த இடத்துல நமக்கு வந்து தியானம் பண்றதுக்கு ஒரு மண்டபம் எழுப்பி கொடுத்துருக்கிறாரு. அதனால எல்லாரும் வார வாரம் இங்க வாங்க. அதே போல வில்வ இலையை வந்து நீங்க சிவனுக்கு வரும்போது எல்லாரும் வாங்கி கொடுங்க. ஏன்னா அதுல வந்து இச்சாசக்தி கிரியாசக்தி நான் படிச்சேன்.
புக்கில் கிரியாசக்தி ஞான சக்தி இருக்குதுங்கிறாங்க.
இச்சாசக்தி
அதனால நீங்கள் வந்து அந்த வில்வ இலையை அவர்கிட்ட கொடுத்து எப்படி சிவனை நெருங்குறீங்களோ
எப்படி நெருங்குறீங்களோ அது போல நம்ம ஸ்ரீ ஸ்ரீ சிவசண்முக சுந்தர பாபுஜி கிட்ட முக்கண்ணிகளை கொடுத்து அந்த கனியே அவர் சொல்லிடுவாரு. ஏன்னா எனக்கு எங்களுக்குமே சொல்லியிருக்கிறாரு. எங்க வீட்டுக்காரருக்கு கை வலிக்குதுன்னு சொல்லும் போது ஹாஸ்பிட்டலே நாங்க போகல, அம்மா கொழுப்பு அடைக்குதுன்னாரு. அவர்னால எப்படி சொல்ல முடியும் இல்லை. ஏன்னா அம்மா வந்து மகன் கிட்ட சொல்லிட்டாங்க. அதனால பேசாத தெய்வமா அம்மா இருக்காங்க. நம்ம குரு பாபுஜி பேசும் தெய்வமா நமக்கு இருந்து சொல்றாரு. இதை சொல்றதுக்கே நம்ம வந்து என்ன பாக்கியம் பண்ணன்னு தெரியல. நம்ம கேட்டு நம்ம வந்து அதன் வழிபடி நடந்தா சரியாயிடும். நாலே நாள் அதே மாதிரி எங்க வீட்டுக்காரர் அட்மிட் ஆன்ஜியோ எடுத்தோம், பிளாக் இருந்துச்சு. அப்பவே சாமி சொன்னார், நான் சொன்ன நல்லதான். அதுக்கப்புறம் அவரோட மருந்து வேற மருந்து எது எல்லாம் எடுத்தோம், குணமாயிடுச்சு. இன்னும் மருந்து சாப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கும். என்ன நான் சொல்றேன்னு இப்படி நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் கழுத்து வரைக்கும் பிரச்சனை இருக்கு. ஏன்னா நம்ம அப்படி ஒரு கடவுளோட வரம் வாங்கி வந்து வந்திருக்கிறோம். நம்ம இருக்கிற வரைக்கும் இது வரைக்கும் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் எவ்வளவோ பேர் எல்லாம் குறைகள் செஞ்சிருப்போம். அதையெல்லாம் மன்னிச்சு ஆன்மீகத்துல வந்து நீங்க வாங்க. வரும்போது நமக்கு இருக்கிற கஷ்டமெல்லாம் போயிடும், நம்ம வந்து மனசு தெளிவடையும். அதே மாதிரி இந்த இடத்துல உட்கார்ந்து ஓம் நம சிவாய மந்திரம், ஐந்து எழுத்து மந்திரம் சொல்லும்போது நம்ம மனசு ஒரு நிலைப்படும். அதைத்தான் சாமி சொல்றாரு அடிக்கடி, நீங்க எல்லாம் நீங்க ஆன்மீகத்துல வாங்க, கோமாதாவுக்கு வாங்கி போடுங்க. அதே மாதிரி கோமாதாவை கும்பிடும் போது நமக்கு முக்கோடி தெய்வங்கள் அதுல இருக்கிறாங்க, நமக்கு அருள் பாலிப்பாங்க. அப்ப நம்ம இந்த கலச பூஜை எடுத்து நிறைவேற்றிட்டோம்னா இந்த பிரசாதத்தை அந்த தீர்த்தத்துல எடுத்துதான் அமுத அம்மாவுக்கு கொடுக்கணும். அன்பிலே அமுது படைத்து பண்பிலே பரமேஸ்வரனை நினைத்து நற்குணத்துடன் நமசிவாயம் சொல்லி நாங்கள் செய்து வரும் பூஜையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் நாகசக்தி தாயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமுத அம்மா கொடுத்துட்டு பூஜையை நிவர்த்தி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பிரசாதம் நீங்க யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அந்த தீர்த்தத்தை எடுத்து குளிச்சுக்கலாம், வீடெல்லாம் தொடச்சு விடலாம், உடம்பு சரியில்லைனா கொடுக்கலாம். அப்போ அந்த பச்சரிசி இலையில போட்டதை வேஸ்ட் பண்ணாம கொஞ்சம் கரும்பு சர்க்கரை கொஞ்சம் தேங்காய் போட்டு ஒரு பழம் வச்சு கோமாதா கொடுத்து அந்த இலையோட கொடுக்கும்போது நமக்கு முக்கோடி தேவர்கள் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணுவாங்க. அதனால அதை எதுவும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அந்த பூஜையில பூ போட்டதையும் எடுத்து நீங்க எடுத்து குப்பையில போடக்கூடாது, குளக்கரையில போடணும். இல்லாட்டி செடி கொடி இருந்தா அதுக்குள்ள போடணும். ஏன்னா நம்மளோட ஒவ்வொரு சக்தியும் நம்ம வந்து நம்ம ஒவ்வொரு இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஒரு அஞ்சு சேர் எடுத்து, ஒரு அஞ்சு சேர் எடுத்து,
அதனால நீங்க இதை பயன்படுத்துங்க. நீங்க வந்து குருஜிய நீங்க வந்து சரணடைங்க, வாழ்க்கையில நீங்க வந்து வெற்றி அளிப்பீங்க.
ஒரு அஞ்சு சேர் சேர் எடுத்துட்டு வாங்க. ஹலோ, உள்ள வர
ஓம் சக்தியே, ஓம் பராசக்தியே, ஓம் நாகசக்தியே, ஓம் ராகுகேது சக்தியே, ஓம் குரு பாபுஜி சக்தியே சரணம் சரணம் அம்மா. அதே போல இங்க ஒரு கனமான ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க ரொம்ப தெய்வீக பக்தி இருக்கிறவங்க. அவங்களுக்கு இப்ப ஐம்பது லட்சமே என்ன அடிச்சிருக்கு லாட்டரி சீட்ல.
யார் எங்க?
அது மாதிரி எல்லாரும் நீங்க வந்து அம்மாவையும் குரு பாபுஜியும் சரணடைங்க, வாழ்வில் சந்தோஷமா இருப்பீங்க. ஓம் சக்தி.
ஓம் சக்தி நாகசக்தி அம்மனே போற்றி. பக்தர்களுக்கு அருள் தருவாய் அம்மனே போற்றி. நல்ல செயல்களை செய்ய வைப்பாய் அம்மனே போற்றி.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்தினம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவுடன் சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine.
வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.